அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவின் பரக்கத்தை கொண்டு நம்ம ரமலானுடைய பிறையில 16வது நோன்பு வைத்த நிலையில அல்லாஹ் தஆலாவுக்கு பிடித்தமான திக்ருடைய மஜ்லிஸ் தான் வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா சொன்னது போலும் கேட்டது போலும் வாழக்கூடிய வாய்ப்பை, செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் தக்வாவை பத்தி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு மொத்தம் இறையச்சம்ங்கிற அந்த தக்வா நம்மளுக்கு இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி கொடுப்பதற்கு அருள் புரிவானாக. நம்ம எவ்வளவுதான் அமல்கள் செஞ்சாலும் தக்குவா இல்லாட்டினா அந்த அமல் செஞ்சோம்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், பலன் பெறாது. இந்த தக்குவாங்கிறது இறையச்சம். இறையச்சம்ங்கிறது என்ன? அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மளுக்கு இருக்கணும். அவன் நம்மளை தண்டிச்சிருவானே அப்படிங்கிற பயம், தண்டிக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. நம்ம தண்டிக்க மாட்டான்னு நினைக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி வாழ்றோமாங்கிறது அவன் கையில தான் இருக்கு. நம்ம எப்படி வாழ்றோம்னு நம்ம சொல்லலாம், நான் ஒழுங்காதான் இருக்கேன் அப்படிங்கலாம். எறும்பு நுழைவது போல என்னுடைய உம்மத்துகளுக்கு சிறுக்கு வந்து நுழையும்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எறும்பு நூர்ந்து போகும்போது தெரியாது இல்லையா? இப்ப அதே மாதிரிதான் நம்மள்ட்ட வந்து என்னென்ன பாவங்கள் நம்மகிட்ட இருக்கு, எதை எதெல்லாம் வச்சு நம்மளை பாதிக்கும், எதை எதையெல்லாம் நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம அறிய மாட்டோம். ஒரு சின்ன விஷயத்தை கொண்டு எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான், அடிக்கடி கூறிய வரலாறு தான். நாளை மறுமையில ஒரு சின்ன காரியத்தை வச்சு அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுத்துருவாங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கிட்ட சொல்றாங்க இல்லையா? பனி இஸ்ரவேலர்கள் காலத்துல ஒரு மனிதர் இருந்தாரு. அவர் நிறைய பாவங்கள் செய்யறாரு, நிறைய தவறுகள், அல்லாஹ் சொன்ன வழியில வாழல. மவுத்தாகக்கூடிய அந்த நேரத்துல பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்றாரு, அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவானாலும் பயமா இருக்கு, அதனால நம்ம இறந்துட்டேன்டா, சடலத்தை எரிச்சு தண்ணிலையும் காற்றுலையும் திடல்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் நீங்க தூவி விட்டுறணும், அப்படின்னா எனக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இறந்துட்டாரு. மக்கள் என்ன செஞ்சாங்க, வசியத்தை நிறைவேற்றிட்டாங்க. நிறைவேற்றினதுக்கு பிறகு ரப்புல் ஆலமீனுக்கு என்ன ஒன்று கூட்ட முடியாதா? கடல்ல கரைச்சாலும் காத்துல தூவுனாலும் திடல்ல விட்டாலும் எல்லாத்தையும் எல்லாம் ஒன்று சேர்க்க முடியும் இல்லையா? எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு எல்லாம் கேட்டிருக்கான், ஏன் நீ இதை செய்ய சொன்ன? எரிக்க கூடாது இல்லையா நம்ம மார்க்கத்துல? எல்லாமே தெரிஞ்சு நீ ஏன் இந்த மாதிரி செஞ்ச? ஏன் எல்லாம் நீ தண்டிச்சிருவியோன்னு பயப்பட்டேன், அதனால நான் அந்த மாதிரி செய்ய சொன்னேன். எனக்கு நீ பயந்தியா?
எனக்கு நீ பயந்தியான்னு அல்லாஹ் திருப்பி கேட்கிறான். ஆமா, நான் இப்ப உனக்கு பயந்துதான் அல்லாஹ் அதை செய்ய சொன்னேன். வாழ்நாள் எல்லாம் பயந்து வாழல, கடைசி நேரத்துல எனக்கு அந்த பயம் வந்துச்சு. பயம் வந்து நீ தண்டிச்சிருவியோன்னு அந்த பயத்துல நான் இந்த மாதிரி வசியத்தை செஞ்சேன் அப்படின்னு அந்த மனிதர் சொல்லவும், எனக்கு என் பயம் உன் உள்ளத்துல இவ்வளவு இருந்ததுனால உன்னைய மன்னிச்சுட்டு நீ சொர்க்கம் போன்னு சொல்லுவான். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கிட்ட சொல்றாங்க. அப்ப நம்மளும் கடைசியில போய் பாத்துக்கிருவோம், அல்லாஹ்வே நம்மளுக்கு மன்னிச்சிருவேன்ல அப்படின்னு நம்ம எடுக்கிறதுக்கு இந்த வரலாறு கிடையாது. இதை நினைச்சு பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே இறையச்சத்தோட வாழக்கூடிய வாழ்க்கைய நம்ம இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கணும். எல்லா நிலையிலையும் நம்மளுக்கு தக்குவா இருக்கணும், எல்லா நிலையிலையும். இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு தண்ணி குடிக்கிறோம். தண்ணி இல்லாம மனிதன் வாழவே முடியாது. அது எல்லாம் பாதுகாக்கணும். அந்த தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய நோயாளிகள்கிட்ட கேட்டா தான் அந்த தவிப்பு தெரியும். இந்த அரை லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், முக்கால் லிட்டர் அந்த அவல நிலையில இருந்தெல்லாம் அந்த நோயில இருந்தெல்லாம் ரப்பல் ஆலமீன் அனைவரையும் காப்பாற்றணும். நம்மளை இன்னைக்கு அல்லாஹ் தஆலா உண்ண வச்சு தண்ணி குடிக்க வச்சு நீயத்து வைக்க வச்சு சுப்ஹானல்லாஹ், அவன் நம்மளை அப்படி இவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ் வாழ வச்சுக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொன்னா போதுமா? அவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் ஈடாகுமா? அப்ப அந்த அடிப்படையில அந்த தண்ணி இல்லாம மனிதர்கள் வாழ முடியாது. தண்ணி குடிப்பதுல கூட இறையச்சம் வேணுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்ணுவதுல இருந்து ஆடை உடுத்துவதில இருந்து எல்லா நிலையிலையும் அந்த இறையச்சம். அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன் நான், அவன் சொல்லியிருக்கிற ஆடை நான் உடுத்துறேன், அவன் சொல்லியிருக்கிறபடி நான் உண்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த முறையில வாய் நிறைய உணவை வச்சு நான் மெல்லல, கொஞ்சமா சாப்பிட சொல்லியிருக்காங்க, அந்த முறையில நான் சாப்பிடுறேன். அரை வயிறு சாப்பிட சொல்லியிருக்காங்க, அது சாப்பிடுறேன். குறைவா தூங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரமலானுடைய மாதத்துல இப்ப இந்த நேரத்துல அந்த 10 to 12 தூங்கி பாருங்களேன். இது ரசூல்லா விரும்பிய தூக்க நேரம். 11ல இருந்து 11:30 வரை அரை மணி நேரம் ரசூல்லா தூங்கியிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு ராகத்தை கொடுக்கக்கூடிய நேரமும் கூட. நம்மளுக்கு எப்படி இருக்கும் நல்லா யோசனை பண்ணி பார்ப்போமா? அந்த நேரத்துல அல்லாஹு தஆலா நம்மளை தூங்க விடாம இதுவும் அவனுடைய மன்னிப்பை நம்மளுக்கு தர்றதுக்கு காரணம், நம்மளுக்கும் தக்குவா வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். நம்ம தூங்குற நேரத்தை விட நம்ம செஞ்சோம்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு வந்து நன்மையை தந்துருவானே அப்படிங்கிற பல உபதைகளுக்கு மத்தியில எல்லாரும் வந்து அது முழுமையான ஆபியத்தோட இருக்கமாங்கிறது ரப்பு அறிஞ்சது. ஆனாலும் அந்த தூக்கம்ங்கிறது எல்லாருக்கும் இருக்குல்ல. இப்ப திக்ரு ஓதையில நம்ம எத்தனை பேருக்கு தூக்கம் வந்துச்சுங்கிற ரப்பு அறிஞ்சவன். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட மனமுருகி கேட்போம், எல்லா நிலையிலையும் தக்குவா இருக்கணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு கேட்கிறாங்க. தக்குவா என்றால் என்னங்கிறாங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, அது மாதிரி டக்குன்னு இதுதான் சொல்ல மாட்டாங்க. என்ன சொன்னாங்க சஹாபாக்கள்? யார சொல்லலாம், அல்லாவும் ரசூலும் அறிந்ததுன்ட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, தீமைகள் என்றால் என்ன?
அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கும் சஹாபாக்கள் அல்லாஹ் ரசூலா அறிஞ்சவங்க. அதுல ஒரே ஒரு சஹாபி நவாசிபுனு சமஹார் அலி அல்லாஹு தஆலா, இந்த ரெண்டையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க யார சொல்லலான்னு கேட்கிறாங்க. அவ்வளவு சஹாபாக்கள் இருக்கிற இடத்துல இந்த ஒரு சஹாபி மட்டும் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு அதை தக்குவா என்றால் என்ன, தீமை என்றால் என்னங்கிறத எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க யார சொல்லலா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீண்ட நெடிய பதில் சொல்லுவாங்க. நம்மளுக்கு தக்குவாங்கிறது நன்மையை பத்தியும் தீமையை பத்தி பாவத்தை பத்தியும் பெரிய நம்மளுக்கு விளக்கம் சொல்லுவாங்கன்னு சஹாபாக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தின சுருக்கமாக எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நற்குணம் தான் நன்மை.
சுப்ஹானல்லாஹ்.
என்ன சொன்னாங்க?
நற்குணம்தான்.
1000 ரக்காயத்து தொழுங்க நன்மை கிடைச்சுன்னா சொன்னாங்க. நேர்மா அவன் மணிக்கணக்கில் துவா ஓதுறாங்களே அப்படின்னு சடை அடைகிறது மாதிரியா சொன்னாங்க நன்மை. நீங்க எல்லாரும் விரும்புறீங்க, நான் துவா ஓதுறேன். விருப்பம் தடுமாறும் போது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அல்லாஹ் தஆலா நிப்பாட்டிடுவான். அது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த இயல்புகளை நம்மளுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கான். நம்மளுக்கு மட்டும் எல்லா எதையும் யாருக்கும் கொடுக்காம விடல. நாம இன்ஷால்லா அறிதலோட புரிதலோட கொண்டு வந்தோம்னா கண்டிப்பா வெற்றியாளர்கள் கூட்டத்துல அல்லாஹ் சேர்ப்பாங்கிற நம்பிக்கை இருக்குல்ல. என்ன சொன்னாங்க? நற்குணம்டாங்க. இந்த இடத்துல இந்த ஏரியாவில் நாங்க வரும்போது உங்களை எல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது. அல்லாஹ் தஆலா எதுல நம்மளை ஒண்ணு சேர்த்தான்? அல்லாஹ்வுடைய பாதையில அவனுடைய சொல்ல சொல்ல வச்சு சலாத்தை பகிர வச்சு இப்ப எப்படிப்பட்ட உறவுகளை தஹஜ்ஜுல கூட ஒரு சிலர் என்னைய நினைக்கிறாங்க,
சுப்ஹானல்லாஹ்.
நினைச்சிட மாட்டாங்களான்னு ஒரு நம்பிக்கை வேற என்ன. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அந்த அடிப்படையில அல்ஹம்துலில்லாஹ் இந்த முகப்பத்தை நம்மளுக்கு எப்படி அல்லாஹ் தர்றான்? அல்லாஹ்வுடைய அந்த முகப்பத்து தானே. அப்ப என்ன சொன்னாங்க? அந்த நற்குணம்ங்கிற அந்த ஒரு முகப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கேன்டா, அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் எப்படி நம்ம அதை நிலைநாட்டிக்கிறணுங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நற்குணம்தான் தக்குவா, நற்குணம் தான் நன்மை என்ற தக்குவாங்கிறாங்க. தீமை என்றது என்ன? இப்ப இதுக்கு தீமைக்காவது நிறைய சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க சஹாபாக்கள். அதுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? உள்ளத்துல ஒரு உறுத்தல் ஏற்படும்ல, ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டோம்டா அது அப்பப்ப நம்மளுக்கு என்ன செய்யும், அதை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்ல. நம்ம இவங்களை இப்படி பேசிட்டோமே, இவங்களோட இப்படி செஞ்சிட்டோமே, இதை நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இந்த காசை இப்படி பண்ணி, ஏதாவது ஒரு உறுத்தல் வரும் இல்லையா? அந்த உறுத்தல்கள் தான் தீமை. அப்ப அந்த உள்ளத்துல உறுத்தல் வராம இருக்கிறதாக இருந்தா என்ன செய்யணும்? நம்ம நற்குணத்தை வளர்த்து கொள்ளணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறத உணர்ந்து நம்மளுடைய வாழ்நாளை நம்ம இன்ஷா அல்லாஹ் சரிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். துன்னு மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய பரக்கத்தான வாழ்க்கை எல்லா நிலையிலும் அல்லாஹ் தந்து விடுவான். எல்லா அவனுடைய பரக்கத்தை நம்மளுக்கு எல்லா நிலையிலும் தந்துருவான். ஒரு நிலை ரெண்டு நிலையில நம்மளுக்கு பரக்கத்து தராம இல்ல. அத்தஹியாத்துல உள்ள பரக்கத்தை அறிந்து கொண்டீர்களான்னு கேட்கிறாங்க. அத்தஹியாத்துல என்னம்மா பரக்கத்து இருக்கு? யாராவது சொல்லுங்க. மாஷா அல்லாஹ். அதுல அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த. அவங்களுக்கு அந்த அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குடும்பத்துக்கு பரக்கத்தை செய்தது போல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்துக்கு பரக்கத்தை செய்வாயாக நம்ம கேட்கும் போது அல்லாஹ் உம்மத்தை விட்டுருவானா?
குடும்பத்துக்கும்
அப்ப நம்ம அந்த பரக்கத்துங்கிறது என்னன்னு புரிஞ்சு நம்ம கும்ம கும்மலா நகையை வச்சிருக்கோம், கும்ம கும்மலா நகை பணம் வச்சிருக்கோம், அதுக்கு பேரு பரக்கத்து இல்ல. குறைவான விஷயத்துல நிறைவான மனசு வருது. இப்ப அத்தகையத்துல கூட நம்மளுக்கு அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்காண்டா. சுப்ரா விரிக்கையில ஒரு பரக்கத்துக்கு துவா இருக்குங்கிறாங்க. ஏன் ஒளிச்செஞ்சு தலையில மசுகு செய்யல என்ன கேட்கிறாங்க? அல்லாஹ் தஆலா என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க? பரக்கத்துக்கு துவா கேளுங்கிறாங்க. நம்ம ஒளிச்சே தானே செஞ்சிருக்கோம், தலையில மசுகு செய்யறதுக்கு எதுக்கு பரக்கத்து? அந்த முடியின் ரோமம் அளவு என்னுடைய பாவத்தை மன்னிச்சு நீ பரக்கத்து என்ற வாசலை திறந்து விடு, நான் ஒளி செஞ்சிருக்கேன். அல்லாஹ் எப்படி அல்லாஹ் எப்படி தொகுப்பா நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இதை துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அத்தஹியாத்துல கூட பரக்கத்து இருக்கே, உணர்ந்து பாக்குறியா மனிதா அப்படிங்கிறாங்க. தன்னை கேட்கிறாங்க, நம்மளுக்கு சொல்லி கொடுக்கல, அவன் அவங்க அவங்கள கேட்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல அதேதான், ஒவ்வொருத்தரும் நம்ம நம்ம உள்ளந்தான் நம்மளுக்கு உஸ்தாத் முதல் காரணம். ஏன்னா நம்மளுக்கு நன்மை எது தீமை எதுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய அந்த பகுத்தறிவு அல்லாஹ் தஆலா தந்திருக்கேன்ல. இப்ப நெருப்பு இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஏதாவது சுவையான உணவு இருக்கு, நம்ம நெருப்பு அள்ளுவோமா? அந்த சுவையான உணவு அள்ளுவோமா? உணவை தானே அள்ளுவோம். அப்ப அந்த அறிவை கொடுத்துருக்கேன்ல, நெருப்பு சுடுங்கிறது தெரிய வச்சிருக்கேன்ல அல்ல, அதே நெருப்பு இங்க நரகம்ங்கிறதுல காத்திருக்கே அப்படின்னு அந்த உணர்வையும் நம்மளுக்கு தரணும்ல. இங்கதானே அப்புறம் அங்கேதானே அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தக்குவா இல்லையே. அல்லாஹ்வுடைய பரக்கத்து என்கிறது எல்லா நிலையில இருக்குன்னா தக்குவாவிலையும் இருக்கு அப்படிங்கிறது தான் இதை சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் முதல் 10 அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கொட்டி கொடுத்துட்டு சென்று விட்டுச்சு நம்ம நினைக்க முடியாது. 10 கழிஞ்சிருக்கு, அந்த 10 நாள் போயிருக்கு. அல்லாஹ்வுடைய ரஹமத்தான 10 அந்த நம்மளை விட்டு போகல, அந்த பரக்கத்துடைய அந்த நாட்கள் நம்மளை விட்டு நகண்டு நிக்குது. இப்ப நம்ம இந்த மகரிபத்தான பத்தையும் நம்ம நோற்று நாளைக்கு நரக நெருப்புல இருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த அந்த பத்தையும் நம்ம நிறைவேற்ற போது இந்த ரஹமத்தும் மகபிரத்தும் நரக நெருப்புல இருந்து விடுதலை கேட்கிறோம் இல்லையா, இது 3 சந்திக்குமா? எல்லாம் ஈக்குவலா இருந்தா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும். சுபஹானல்லாஹ். அப்படி அனுப்பி வைப்போமா நம்ம?
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் அந்த வாய்ப்பை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எங்களுக்கும் நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கும் ஒரு நோன்பு கூட வீணாயிராம, ஒரு நொடி கூட நம்மளை விட்டு
ஆமீன்.
ஒரு நொடி கூட நம்மளை விட்டு கெட்டு போயிடாம, ஒரு தொழுகை கூட பசாத ஆயிராம, ஒரு எழுத்து கூட அலிஃபுங்கிற ஒரு எழுத்து கூட தவறு ஏற்பட்டுறாம நம்மளுடைய எல்லா அமல்களையும் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்கள் குமிய குமியலா அள்ளிக்கிட்டு தூக்க முடியாம கொண்டு போவாங்க. இந்த இடத்துல இருந்து இதை கொண்டு வந்தேன் அல்ல, உன் அடியா இந்த இடத்துல இருந்து இதை கொண்டு வந்தேன் அல்ல, அதை பார்த்துட்டு அல்ல மகிழ்ச்சி அடையணுமே, இதா வேணாம் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்டா. அப்ப அந்த தக்குவா இருந்தாதான் அந்த பயம் வரும். நம்ம செய்யக்கூடிய ஒழுவெல்லாம் பரிபூர்ணமாகணுமே. சிரமமான நேரத்துல ஒரு மனிதன் ஒளி செஞ்சுட்டா தூக்கம் வருது, ஒழு போயிடுச்சு, ஒளி செஞ்சா தூக்கம் போயிருமே, தூக்கம் வந்துகிட்டு இருக்கே அப்படிங்கிற ரெண்டு கட்டான ஒரு நிலையில இல்ல நான் ஒழுதான் செஞ்சுட்டு படுப்பேன், ரசூல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு இதான நேரத்துல போய் நம்ம ஒளி செஞ்சுட்டு வந்தா, ஒளி செஞ்சுட்டு நம்ம தூங்குனா அல்லாஹ் என்ன செய்யறானா, அவனுடைய கரத்தால நம்மளுக்கு விசிறான். இவ்வளவு கருணையான ரப்புல் ஆலமீன். நம்மளை பசிக்க வச்சவன் பாக்குறதுக்கு அவனுக்கு என்ன நோக்கமா? நம்ம பசிச்சிருப்பதுனாலையும் தனிச்சிருக்கிறதுனாலையும் அவனுக்கு ஏதாவது கூட போகுதா? அவன் குறையாதவன், தேவையில்லாதவன், யாருடைய தேவையும் அவனுக்கு தேவையில்லை. கனியுன் ஹமீது வாரி வாரி கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன்ட்ட நம்ம இன்ஷா அல்லாஹ் தக்வாவுடன் நெருங்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பரக்கத்து எதுல இருக்கு அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிருவோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டப்பிரகாரம் ஹயாத்து இருந்தா பத்ரு சஹாபாக்களை பத்தி பேசிட்டு இதை மீதத்தை பார்ப்போம். பரக்கத்து என்பது ஒன்றாக உட்கார்ந்து உணவு அருந்துவதுல இருக்கு. வீட்டை நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேரும் ஒன்னா உட்கார்ந்து ஒரு சின்ன மசூரா, உணவை பத்தி தான், வேற மற்றபடி எந்த பிசனும் இருக்கக்கூடாது. அந்த உப்பு இருக்கு, உரப்பு இருக்கு, அந்த மாதிரி ஒரு பேச்சை மட்டும் பேசி அல்லாஹ்வுடைய சிந்தனையோட நம்ம உணவு அருந்தும் போது அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், பரக்கத்துடைய வாசலை திறந்து கொடுக்குறான். சாப்பிட்றதே வேலை நமக்கு. ஆழமெல்லாம் சாப்பாடு சாப்பாடு தானே. பிறந்த உடனே புள்ள பால் குடிச்சிச்சான்னு கேட்போம். ரூ பிரியையிலையும் தண்ணி இறங்குதான்னு கேட்போம், பால் இறங்குதான்னு கேட்போம். எல்லாமே நம்மளுக்கு என்ன சாப்பாட்டுல தானே அல்லாஹ் தாலா வாழ வச்சிருக்கான். அப்ப அப்படிப்பட்ட அந்த அந்த காலகட்டத்துல நம்மளுடைய பரக்கத்து எதுல இருக்குன்ற சொல்றாங்க, உணவுல நீங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம அல்ஹம்துலில்லாஹ் தினந்தோறும் ஒரு ஜமாத்துன்னு ஒண்ணு கூடுறோம், இரவும் பகலும் ஒண்ணு கூடுறோம். இதுலயும் அல்லாஹ் பரக்கத்து வச்சிருக்கான்ல. தனிமையில இருப்பதற்கு ஒரு விதமான பரக்கத்தை அல்லாஹ் தந்தேன்டா, கூட்டாக வாழ்வதற்கு ஒரு பரக்கத்தை தர்றான். நம்ம வந்து வேற மாதிரி நேரத்தில் சிந்தனையில நம்ம நேரங்களை செலுத்தாம அல்லாஹ்வுடைய பயத்தோட நான் தொழுக ஒரு இடத்துல ஒன்று கூடி நம்ம தொழுகணும், திக்ரு செய்யணும். அந்த ஒருத்தர் வராட்டு நம்ம தனியில இருக்கு, ஒருத்தரையா இல்ல யாரையும் யாரையும் அனுப்புறப்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில யாராவது வந்துட்டா அல்ஹம்துலில்லாஹ் நான் நினைச்சேன் ரப்பே நீ அனுப்பிட்ட, அது ஒரு சந்தோஷம். எதுக்காக இந்த சந்தோஷம் வருது நம்மளுக்கு? அல்லாஹ்வின் பாதையில தான் வருது. அப்ப அந்த பரக்கத்தை பெறுவதற்கு எல்லாரும் ஒன்னா இருந்து உணவருந்துவதிலையும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை தர்றான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட வாய்ப்புள்ள வாழ்க்கையை நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நாளைக்கு நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் பத்ர் சஹாபாக்களுடைய நோன்பு 17. அல்ஹம்துலில்லாஹ். பத்ருன்னு நினைச்சாலே வெற்றி தான். அந்த பத்ரு தினத்தை நம்ம இன்னைக்கு மட்டும் நோம்பு நாளையில மட்டும் 17ல மட்டும் நினைவு கூர்றது நாள் கிடையாது. நம்ம ஒவ்வொரு நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றோமே, அந்த நேரமெல்லாம் பத்ரு, அந்த பத்ரு களம் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரணும். பத்ரு களம், அந்த பத்ரு களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் எவ்வாறு இறை சிந்தனையோட அந்த ஈமானுடைய ஜோதியோட அல்லாஹ் வெற்றி தருவாங்கிற அந்த உறுதியோட நின்றார்களோ, அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையில அதே தக்வாவோட, அதே இஹ்லாஸோட, அதே உறுதியோட அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நம்ம ஹயாத்தோட நாங்க வந்தோம்டா இந்த இடத்துல யாசின் ஓதி தபாரக்கு ஓதி நம்மளும் இந்த பத்ரு சஹாபாக்கள் பேரால துவா ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வந்து கலந்துக்கங்கம்மா. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.